50 ஆண்டுகளாக கரூர் தொகுதிக்கு திமுக, அதிமுக அரசுகள் எந்த திட்டத்தையும் கொண்டு வரவில்லை என்று கரூர் தொகுதி பாஜக வேட்பாளர் செந்தில்நாதன் குற்றம் சாட்டியுள்ளார். கரூர் மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் செந்தில்நாதன் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், கரூரில் மத்திய அரசு நிறைவேற்றிய திட்டங்களுக்கு ஜோதிமணி எம்பி சொந்தம் கொண்டாடுவதாக குற்றம் சாட்டினார். வாக்காளர்கள் இந்த முறை பாஜகவிற்கு வாக்களிக்க தயாராகிவிட்டதாகவும், ஆட்சி அமைத்த பிறகு கல்வி, வேலைவாய்ப்பு, சுகாதாரம் ஆகியவற்றிற்கு முன்னுரிமை கொடுக்கப்படும் என்றும் கூறினார்.
ஒன்னா அண்ணா திமுக ஓட்டு போட்டிருப்பாங்க, இல்ல திமுக ஓட்டு போட்டிருப்பாங்க. 50 ஆண்டுகளாக இது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. 50 ஆண்டுகளாக நடந்துட்டு இருந்தும் கூட இந்த கரூர் மாவட்டத்துக்கு, குறிப்பாக கரூர் பாராளுமன்றத்துக்கு எந்த திட்டத்தையுமே திராவிட மாடல் அரசுகள் எதுவுமே செய்யல. நாங்க போற பக்கம் நான் இதுவரைக்கும் கரூர், கிருஷ்ணராயபுரம், அரவக்குறிச்சி, வேடசந்தூர், விராலிமலை, மணப்பாறை எல்லா பக்கமே மக்களை நேரடியாக சந்திச்சுட்டு வந்துட்டேன். கடந்த ஒரு வார காலமாக மக்கள் துயரத்தில் இருக்கிறார்கள், மக்கள் வேதனையில் இருக்கிறார்கள். இந்த ஆட்சி எப்போது அகற்றப்படும் என்று மக்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள், காத்துக் கொண்டிருக்கிறார்கள். கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்னால் பாராளுமன்ற வேட்பாளராக ஓட்டு கேட்டு வந்து ஜோதிமணி வெற்றி பெற்றுட்டு போனதுக்கு அப்புறம் இந்த பக்கமே வரலன்னு மக்கள் எல்லா இடத்துலயுமே சொல்றாங்க. நாங்களும் கூட வேடசந்தூர்ல ஒண்ணு சொன்னோம், ஆதாரத்தோட ஜோதிமணி எம்பி அவர்கள் இந்த 5 ஆண்டுகள்ல என்ன திட்டம் கொண்டு வந்திருக்காங்க, எந்த ஊர்ல மக்களை நேரடியாக சந்திச்சிருக்காங்க, யாராச்சும் ஒருத்தருக்கு ஒரு மனு கொடுத்து அந்த மனுவுக்கு பதில் சொல்லியிருக்காங்களா, அந்த வேலையை முடிச்சு கொடுத்திருக்காங்களான்னு நாங்க கேட்டோம். அப்படி முடிச்சு கொடுத்திருந்தாங்கன்னா, அந்த ஊருக்கு வந்திருந்தாங்கன்னா.